என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த காலை ஆராதனை நாளில் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினார் என்று சொல்ல கேட்டேன். ஆமை சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனாலே கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர் என்று குறிப்பிட்டு அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. மேற்குறிப்பிட்டுள்ள இந்த வசனமானது ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது என்று அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதர்கள் திருமணத்திற்கு முன்பு திருமண நிச்சயதார்த்தம் செய்வது அவருடைய வழக்கம். இந்த திருமண நிச்சயதார்த்தத்தில் திருமண நாள் வரைக்கும் ஒரு கால இடைவெளியை அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த நாட்களில் திருமணத்திற்கென்று நியமிக்கப்பட்டவள் தன்னை பரிசுத்தப்படுத்தி உத்தமமாய் காத்து கொண்டு புத்தி உள்ள கன்னிகையாய் தன்னை ஆயத்தப்படுத்தி விவாகத்தை எதிர்நோக்கி காத்திருப்பாள். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் கூட அருள்நாதர் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக நியமிக்கப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஆகையால் கல்யாண நாளுக்காக நம்மை ஆயத்தப்படுத்தும்படிக்கு கர்த்தர் கொடுத்த கிருபையின் நாட்களாக இந்த நாட்கள் காணப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அந்த கல்யாணத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் சொல்கிறார், நித்திய விவாகத்திற்கென்று உன்னை நான் நியமித்துக் கொள்வேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உறக்கமும் உருக்கமும் இரக்கமும் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன் என்று சொல்லி, உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன் என்று சொல்லி அவர் சொன்னார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக அவர்கள் பாவம் செய்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, மணவாட்டியாகிய சபையாகிய நாமும் கற்புள்ள கன்னியாகிய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நீங்கள் மறந்து போவாதிருங்கள். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து திருடனைப் போல நம்மை சேர்த்துக் கொள்ளும் நாள் வருகிறது.
திருடனைப் போல அவர் வருவார். அவருடைய வருகை எப்பொழுது இருக்க வேண்டும் என்றாலும் இருக்கும். அதுவரைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்மை பரிசுத்தப்படுத்தி ஆவியோடும் உண்மையோடும் அவரை சேவித்து அவருக்கு பிரியமானதை செய்து அவருக்கு சித்தமானதை செய்து அவருக்காக நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். அவருடைய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதரு சத்தத்தோடு தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து அவர் இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போகும் மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்படும். இவ்விதமாக கர்த்தருடைய நாள் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நாள் பாக்கியமான நாள், அந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள். என் அன்புக்குரியவர்களே, நித்திய மோட்சம் எப்படி நிச்சயமோ அதே போலவே நித்திய அக்கினி கடலாகிய நரகமும் நிச்சயம் இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரோடு கூட காணப்படும்படிக்கு அந்த நாட்களை நாம் எதிர்நோக்கி காத்திருப்போம். அவர் வருவார், உங்களையும் என்னையும் அவரிடத்திலே சேர்த்துக் கொள்வார். கடைசி நாட்களிலே அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நியாயஸ்தானத்திற்கு முன்பதாக நாம் நிற்க வேண்டும். அவனவன் செய்த நன்மைக்காக தீமைக்காக பலனை அடையும்படிக்கு அவருக்கு முன்பதாக நாம் நிற்க வேண்டும். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டினவர்கள், உண்மை உத்தமமாய் அவருக்காக ஊழியம் செய்தவர்கள், இயேசு என்ற நாமத்திற்காக பிரயாசப்பட்டவர்கள், உண்மையாய் அவரை தேடினவர்கள், ஆவியோடு உண்மையோடும் அவரை ஆராதித்தவர்கள், அவருக்காக தன்னை அர்ப்பணித்து அவருக்காக அவருடைய சித்தத்தை செய்வதற்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவர்கள், ஒவ்வொருவருடைய பெயரையும் அவர் அந்த நாளை கனப்படுத்துவார். அந்த நாள் மகிழ்ச்சியினால் மணவாட்டியாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நாம் கடந்து செல்லக்கூடிய நாள். அந்த நாளுக்காக நாம் காத்திருப்போம். என் அன்புக்குரியவர்களே, இந்த காலை ஆராதனை நாளிலும் மணவாட்டியாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதியை செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டி அவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவியாக தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கல்யாணத்திற்காக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அந்த திருமண வீட்டிற்காக தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்த ஒப்பு கொடுக்கிறோம். மணவாளனாகிய நீர் வருகிற பொழுது மணவாட்டியாகிய நாங்கள் ஆயத்தமாக இருக்க எங்களையும் எங்கள் திருச்சபை மக்களையும் எங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்துங்க. அப்படி செய்ய போவதற்காக நன்றி சொல்லுகிறேன். கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த நாள் முழுது தேசம் முழுது நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆட்டுக்குட்டியாவுடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்தும். God bless you.